நம்ம இன்றைக்கி இறால் வாங்கியிருக்கோம், கூனி இறால். இது வந்து நம்ம இன்றைக்கி குழம்பா வைக்க போகிறோம். நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இது இன்றைக்கி நம்மளே பிக்க போகிறோம். என்றைக்கும் பிச்சு தான் வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி நானே பிக்கணும்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை பிக்கிறது வந்து ஈஸியான வேலை தான். இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னா நல்லா வந்துடும். இந்த காலுக்கு நேரம் பிக்கணும். அப்படி இங்கே பிரிக்க விட்டோம்னா அப்படி உருவிடலாம். இது வந்து இடையில வந்து உடையாது. இந்த மாதிரி பிச்சு போடணும். மண்டையை ஃபஸ்ட்டு பிச்சுட்டு இந்த ச காலுக்கு நேராக பிக்கணும், வயிற்றுக்கு நேராக. அதுக்கப்புறம் வந்து முதுகில் வந்து அதுக்கு வந்து குடல் மாதிரி இருக்கும். இந்த இறாலுக்கு வந்து முதுகில் தான் குடல் இருக்கும். இந்த அந்த மாதிரி இதை வந்து கத்தியை வச்சு கீறிட்டோம்னா வந்துடும். அப்புறம் நல்லா கழுவிக்கிற வேண்டியது. வந்து இறால் மீன் வந்து உரித்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி எல்லாத்தையும் உரிச்சிட்டோம். நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. வாங்கும் போது நல்லா பெருசாக இருந்துச்சு. உரிச்சதுக்கப்புறம் இந்த அளவு இருக்குது. இதை வந்து இந்த முதுகுக்கு நேரம் இப்படி கீறிக்கிறணும். கத்தி வந்து இந்த மாதிரி ரொம்ப கணக்காக இருந்துச்சு அப்படின்னா இதில் உள்ள குடலை வந்து வெளியில் ஈஸியாக எடுத்துரும். வேறு இந்த ரொம்ப கத்தினா சீக்கிரம் குடல் எடுத்துடலாம். அது அப்படி ஒட்டிக்கிட்டே வந்துடும் அந்த ரம்பத்துலேயே. இந்த மாதிரி இருக்கும் குடல். அதை எடுத்ததை வேறு இதில் போட்டு வச்சுக்கிடலாம். இந்த முதுகுக்கு நேரம் இப்படி கீறணும். இப்படி கீறினோம்னா அந்த உள்ளே இருந்து கரையேறுன்னு குடல் வரும். இந்த இதுக்கு வந்து முதுகு பக்கம்தான் இருக்கும். இந்த பக்கம் உள்ளுக்குள்ள இது உள்ளுக்குள்ளேயும் இருக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இங்கேயும் இருக்குது, ரெண்டு பக்கம் இருக்குது. இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னா வாங்கிட்டு வந்து நம்ம அங்கேயே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வரலாம். சுத்தம் பண்ணுனா அவங்க வந்து இதை மட்டும்தான் உரிச்சு கொடுப்பாங்க. இந்த குடல்லாம் எடுத்து தர மாட்டாங்க. நம்ம தான் வீட்டில் வந்து எடுக்கணும். அதுக்கு நம்ம வாங்கிட்டு வந்தே நம்ம வீட்டிலேயே வச்சு பிச்சிடலாம். நம்ம அங்கே வந்து மணிக்கணக்கில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கணும். அவங்க வந்து பிச்சு தர தண்டியும் நம்ம அங்கே நின்றுக்கிட்டே இருக்கணும். இதுனா நம்ம வீட்டில் வந்து ஒரு பலகையை போட்டு உட்காந்து நம்ம மெதுவாக இந்த வேலையை பார்க்கலாம். நம்ம பூராப்பா இப்படி எடுத்து வச்சுக்கிடுவோம். இங்கே பார்த்து கவனமாக எடுத்துட்டு நம்ம கழுவிக்கலாம். இது வந்து அதோடைய குடல். இங்கிட்டும் இருக்குது, இங்கிட்டும் அந்த குடல் இருக்குது. இதனால் ரெண்டு பக்கம் இருக்குது. இங்கே நூல் மாதிரி இங்கேயும் இருக்குது. இந்த மாதிரி கழுவிட்டு பார்ப்போம். இறால் குழம்பு வைக்க போகிறோம். ராட்டுன்னு சொல்லலாம், இறால்னு சொல்லலாம், கூனி மீனுன்னு சொல்லலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம்.
இதை நம்ம வந்து அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், அதை போட்டு அரைக்க போகிறோம். இது வந்து வெள்ளைப்பூடு. நம்ம அந்த மீனுக்கு நம்ம வெள்ளைப்பூடு வச்சே ஆகணும். நண்டுக்கும் இறாலுக்கும் வெள்ளைப்பூடு இஞ்சிலாம் போட்டு அரைக்கணும். இது வெள்ளைப்பூடு இஞ்சி, கொஞ்சம் பெரிய சீரகம். நம்ம மசாலா பொடியிலையும் நம்ம பெரிய சீரகம் போட்டு அரைச்சிருப்போம், இருந்தால் அது கொஞ்சம் போடுவோம். அப்போ தான் கொஞ்சம் இந்த க ஒரு அந்த ராட்லையும் நண்டுலையுமே ஒரு கவுள் வாடை வரும். அதுக்கு இந்த பெரிய சீரகம் இஞ்சி வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றும் போது அவங்க வாடை வராது. இது சின்ன சீரகம். இது வந்து மிளகு. மிளகு ரொம்ப போட வேண்டாம், நம்ம கொஞ்சம் போட்டால் போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை வச்சு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கடுகு உளுந்து போடுவோம், கொஞ்சம் போட்டால் போதும். ரெண்டு வெந்தயம் நம்ம நிறையா போடுவோம், அது கொஞ்சமாக போடுவோம். இது நல்லா வெடிக்கட்டும். கடுகும் வெந்தயமும் நல்லா வெடித்து வந்திருக்கு. இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். இப்போ ரெண்டு கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வேகணும். பொன்னிறமாக வந்தால் தான் மீன் குழம்புகள்லாம் சூப்பராக இருக்கும், அது நல்லா வாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நமக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துடணும், நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி போடுவோம். காண்ற அளவுக்கு உப்பு போடுவோம். நான் சீக்கிரத்தில் வதங்கிடும். கொஞ்சம் லேசாக மஞ்சள் பொடி. மற்ற மீன் குழம்புக்கெல்லாம் நான் மஞ்சள் பொடி போட மாட்டேன், ஏன்னா நம்ம வந்து மசாலா பொடியிலேயே மஞ்சள் போட்டு அரைச்சிருப்போம். இது இறால் வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், இது வந்து ஒரு கவிச்ச கவிழ்த்தன்மை வரும். அதனால அதுக்கு வந்து நம்ம மஞ்சள் பொடியெலாம் போட்டால் தான் அது நமக்கு தெரியாது. அதனால நம்ம கொஞ்சம் மஞ்சள் போட்டிருக்கோம். இது நல்லா வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை போடுவோம். இது வந்து நம்ம சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம் எல்லாம் வச்சு அரைச்சிருக்கோம். இஞ்சி வெள்ளைப்பூடெலாம் வச்சு அரைக்கும் போது நம்ம தனியாக போட்டு நம்ம வதக்குவோம். நம்ம இதில் இப்படி போட்டு வதக்கி வதக்கிட்டோம்னா நமக்கு இது வந்து நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா அது வந்து பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு வந்து அப்படியே ஒட்ட ஆரம்பிக்கும்.
இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிறோம். இதில் வந்து தனி மிளகா பொடி கொஞ்சம் போடுவோம். ஏன்னா நமக்கு இது வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். நம்ம குழம்பு பொடி வந்து காரம் கம்மியாக இருக்கும். நான் வந்து மிளகா போடுவேன், அதனால் சரியாயிரும் மற்ற மீன் குழம்பு அதுக்கெலாம். இது வந்து இறால் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இனிப்பு தன்மையாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும். அதனால் நம்ம அதை போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம இறால் போடுவோம். இறாலை வந்து நம்ம நல்லாவே கழுவிட்டோம். இது நல்லா தண்ணி இது இல்லாமல் சுத்தமாக ஒரு மூணு நாலு தடவை கழுவி வச்சுக்கிறணும். நல்லா கழுவலைன்னா ஒரு மாதிரி வாடை வரும். நம்ம நல்லாவே ஒரு மூணு நாலு தடவை கழுவிக்கிறணும். மீனை விட இதை வந்து நல்லா நல்லா கழுவணும். இப்போ வந்து அடுப்பை கூட வச்சுக்கிடுவோம். அடுப்பை கூட வச்சு நல்லா இதை வந்து கிண்டி விடணும். மசாலா எல்லாம் அதில் சேர்ற மாதிரி. இன்னும் நம்ம மசாலா பொடி நம்ம போடலை. இதை கிண்டிக்கிட்டு இருக்கும்போதே இது வேகும் போதே தண்ணி நிறையா வரும். கொஞ்சம் இதிலே வேகட்டும். அளவுக்கு நம்ம தண்ணியே ஊற்றலை, இவ்வளோ தண்ணி வந்துருக்கு. ஏன்னா அந்த இறாலில் வந்து தண்ணி நிறையா இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியை போடுவோம். நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுக்கு அதில் ஊற்றலை, நம்ம இதை மட்டும்தான். இப்போ நம்ம மிச்சி சாரை வந்து கழுவி வச்சுருக்கோம். இதை தூக்கி ஊற்றுவோம் தண்ணி. இதை வந்து குழம்பாவே வைக்கிறோம். ஊற்றி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வைக்கிறோம். நம்ம ஏற்கனவே இறாலில் வந்து போட்டிருப்பேன், நான் கிரேவி போட்டிருப்பேன், அப்புறம் வந்து இறால் பக்கோடா போட்டிருப்பேன். இப்படி இந்த மாதிரி போட்டு வச்சு போட்டு வச்சுருக்கேன். அதை நீங்கள் போய் நம்ம Pugal's Cooking Channel பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம வந்து கொஞ்சங்கான புளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றுறோம். ஏன்னா நமக்கு தக்காளி கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். இதை நம்ம கெட்டியாக வச்சாத்தேன் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக வச்சுக்கிட்டோம்னா இந்த ராட்டு வந்து எங்கே கிடக்குன்னே தேடிட்டு கிடக்கணும். இது அப்படியே கொஞ்சமாக சோறில் அள்ளி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இது நல்லா வந்து கொதித்து வற்றி வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நிமிஷம் வந்து அப்படியே மூடி வச்சுட்டோம். இப்போ திறந்து பார்ப்போம். இங்கே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துருக்கு. இதை வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு அப்போ தான் இது கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் நம்ம கட்டியாக வச்சுட்டோம்னா கிரேவி மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு நம்ம கட்டியாக இருக்கணும். இதுவே நம்ம தேங்காய் இதெல்லாம் அ-, அரைச்சி ஊற்றலை, இருந்தாலும் இவ்வளோ கட்டியாக இருக்குது. நான் மசாலா பொடி நம்ம நிறையா போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயமெல்லாம் நமக்கு இதை அரைச்சி ஊற்றினோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு குழம்பும் திக்காக இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் உடம்புக்கும் நல்லது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு மல்லிச்செடி போடுவோம். மல்லிச்செடி போடணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் கொஞ்சம் போடுவோம். இருந்தால் போட்டுக்கிற வேண்டியதுதான், இல்லைன்னா விட்டுற வேண்டியதுதான். அது ஒரு மணமாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம இறால் குழம்புக்கு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் இதெல்லாம் வைக்கலை. நம்ம அதெல்லாம் வச்சா நல்லா இருக்காது. அந்த க மீன் கடலில் பிடிச்சிட்டு வர்ற பொருள்களுக்கு நம்ம வந்து பட்டை கிராம்பெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஒரிஜினலாக மீன் வாடை வரணும் அப்படின்னா பட்டை கிராம்பை வந்து நம்ம போடாமல் இருக்கிறது நல்லது. மசாலா பொடி வந்து போடாமல் இருந்தோம்னா, நம்ம கறி மசாலா பொடி போடுவாங்க சில பேர், அது போடாமல் இருக்கிறது தான் இந்த குழம்போட ஒரிஜினல் மணம் நமக்கு கிடைக்கும். நம்ம வெள்ளைப்பூடு இஞ்செல்லாம் வச்சுருக்கோம்ல, அதுவே போதும். நம்ம மற்ற மீன் குழம்புகளுக்கெல்லாம் வெள்ளைப்பூடு இஞ்செல்லாம் வைக்கணும்னு தேவையில்லை. அப்படி நம்ம வெள்ளைப்பூடு இஞ்செல்லாம் நம்ம அரைச்சி போட்டோம் அப்படின்னா மற்ற மீன் அது மீன் வாடை வராது, அந்த கறி குழம்பு மாதிரி வாடை வந்துடும். அதனால் அதை வந்து இஞ்சி பூண்டு போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கெட்டியாக வச்சுருக்கோம் நம்ம, சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த இறால் குழம்பு வைக்கிறதுக்கு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தா நமக்கு வந்து இது ஈஸியான வேலை மாதிரி நான் காட்டுற போது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை வந்து வாங்கிட்டு வந்து அதை பிச்சு மறுபடியும் அதோடைய குடலுகளை எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அதை நல்லா ஒரு மூணு நாலு கழுவு கழுவி நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ற போது சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பல்லு இல்லாத தாத்தா பாட்டி கூட, பல்லே முளைக்காத கை குழந்தைகளுக்கு கூட இதை கொடுக்கலாம். ஏன்னா அதில் ஒரு முள் இருக்காது, ஒன்றும் இருக்காது. நல்லா ஒரு கறி மாதிரி சூப்பராக இருக்கும். கறி வந்து அந்த அளவுக்கு பிள்ளைகளுக்கு மாட்டிக்கிறோம். இது வந்து அப்படி கிடையாது. அந்த மெட்டியை வச்சு சவைச்சி சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கடலில் பிடிச்சிட்டு வர்ற பொருள் எந்த மீனாக இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தானது, எந்த ஒரு கலப்படமும் அதில் இல்லாதது.
இது வந்து நம்ம நாட்டுக்கோழி எப்படி ஒரு நம்ம வீட்டுகளில் அறுத்து வாட்டி அதை சுத்தப்படுத்தி குழம்பு வைக்கும்போது எவ்வளவு நேரம் ஆகுமோ அதே நேரம்தான் நண்டுக்கும் இந்த இறாட்டுக்கும். இந்த இறால் குழம்புக்கு வந்துட்டும் ரொம்ப நேரம் ஆகும். மற்ற மீன் வகைனா நம்ம சீக்கிரம் கழுவி நம்ம பாட்டுக்கு வச்சிடலாம். இது வந்து அப்படி கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு முரநாட்டியம் பிடிச்ச வேலை. வைக்கிறது கஷ்டமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.